வணக்கம். நலம் உங்களின் நலம் அறிய ஆவல். இன்றைய மலர் வாழைப்பூ. வாழைப்பூ நீண்ட தண்டின் முனையில் சிவப்பு நிறத்தில் இருக்கும். கூர்மையான நுனியுடன் இருக்கும். இதை பற்றி கூறும் சங்க இலக்கிய பாடல் ஒன்று. வாழைத் தோட்டத்தில் பெரிய கரும்பாறை ஒன்று இருந்தது. அதன் அருகில் இருந்த வாழை மரத்திலிருந்து கூர்மையான வாழைப்பூ ஒன்று தாழ்ந்து கரும்பாறையை தொட்டு கொண்டிருந்தது. இக்காட்சி பார்ப்பதற்கு குருதி தோய்ந்த வேல் ஒன்று யானையின் நெற்றியில் பாய்ந்தது போல தோன்றியதாக சங்கப்பாடல் கூறுகிறது. வாழைப்பூ செந்நிறத்தில் இருக்கும். இப்பூவில் இருக்கும் செந்நிற மடிப்புகளில் ஏராளமான மெல்லிய வரிகள் காணப்படும். எனவே இதனை சங்கப் பெண்களின் செந்நிற மைகொண்ட கண் இமைகளில் காணப்படும் வரிகளுடன் ஒப்பிட்டு பல பாடல்களில் புலவர்கள் பாடியுள்ளனர். பாடலின் பின்னணி என்ன என்பதை முதலில் கூறுகிறேன். பெருஞ்சித்திரனார் என்று ஒரு புலவர். வெளிமான் என்பவர் மன்னர், வள்ளல் தன்மையுடையவர். புலவருக்கு பசியும் தேவையும் நிறைந்த காலம் அது. அதனால் வெளிமான் என்னும் மன்னனிடம் பாடி பரிசு பெற சென்றார். அப்போது மன்னன் மரணப்படுக்கையில் இருந்தார். அச்சமயத்திலும் கூட தன் தம்பியை அழைத்து புலவருக்கு வேண்டியதை வழங்கி சிறந்த பரிசு அளிக்குமாறு கூறினார். ஆனால் அவர் தம்பியான இளவெளிமான் புலவரின் தகுதிக்கேற்ற பரிசை அளிக்கவில்லை. மன்னன் வாரி வழங்குவான் என்று நம்பி வந்து அவர் இறந்ததால் ஏமாற்றமடைந்து தம்பி தகுந்த பரிசு அளிக்காததால் கோபம் கொண்டு அதை பாடலாக வெளிப்படுத்துகிறார் புலவர். இது புறநானூறு இருநூற்றி முப்பத்தி ஏழில் பெருஞ்சித்திரனார் பாடியது. நீ நீண்ட காலம் வாழ்க என்று வெளிமானை பாடிய போதெல்லாம் கோடை காலத்திற்கு ஏற்ற நிழல் போல் இருந்தான். யாரிடமும் பொய் கூறாதவன் அவன். சிறந்த அறிவுடையவன். அவனை நினைத்து பரிசு எதிர்பார்த்து வந்த எனக்கு பயனில்லாமல் போயிற்று. சோற்றுப் பானையில் சோற்றை எதிர்பார்த்து கையை உள்ளவிட்டவனுக்கு சோற்றுக்கு பதிலாக நெருப்பு இருந்தது போல் ஆயிற்று. அறமற்றவன் வெளிமானின் உயிரை கொன்றுவிட்டான். அதை தாங்க முடியாத பெண்கள் மார்பில் அடித்து அழுகின்றனர். அவர்கள் கையில் உள்ள வளையல்கள் வாழைப்பூ போல் சிதறின. சுற்றத்தார் எல்லோரும் வருந்தினர். மலைப்பகுதியில் புலி தாக்கிய யானை தப்பிப்போனால் தனக்கு இரையாக புலி எலியை பிடிக்க விரும்பாது. நீரோடை கடலை தேடி பயணிப்பதைப் போல நாமும் விரைந்து மிகுந்த பரிசிலை தருவோரை நாடி செல்வோம். ஏமாற்றமடைந்து கோபம் கொண்ட புலவர் தன் மதிப்பை உணர்ந்து நெஞ்சே சோர்வடையாதே, துணிந்து செல்வாயாக என்று பாடுகிறார்.
நீடு வாழ்க என்று யான் நெடும் கடை குறுகி பாடி நின்ற பசி நாட்கண்ணே, கோடை காலத்து கொழு நிழலாகி, பொய்த்தல் அறியா உரவோன் செவி முதல் வித்திய பனுவல் விளைந்தன்று நன்று என நச்சிருந்த நசை பழுதாக, குழிசி அழல் பயந்தாங்கு, அளியர்தாமே ஆர்க என்னா அரணில் கூற்றம் திறன் நின்று துணிய, ஊழின் உருப்ப எருக்கிய மகளிர் வாழை பூவின் வளைமுறி சிதற, முதுவாயொக்கல் பரிசிலர் இறங்க, கள்ளி போகிய களரியம் பரந்தலை, வெள்வேல் விடலை சென்று மாய்ந்தனனே. ஆங்கு அது நோயின்றாக; ஓங்கு வரைப்புலி பார்த்து ஒற்றிய களிற்று இரை பிழைப்பின், எலி பார்த்து ஒற்றாதாகும்; மலித்திரை கடல் மண்டு புனலின் இழுமெனச் சென்று, நனியுடை பரிசில் தருகம், எழுமதி, நெஞ்சே! துணிபு முந்துறுத்தே.
ரசித்திருப்பீர்கள் என நம்புகிறேன். மற்றும் ஒரு மலருடன் மீண்டும் உங்களை சந்திக்கிறேன். நன்றி.